Hi students, welcome to Muppadai Defence Academy. Golden rules of Grammarல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரூல் நம்பர் 3. ரூல் நம்பர் 3 என்னன்னா, ஒரு சென்டென்ஸ்ல ஹார்ட்லி, ஸ்கார்ஸ்லி, பேர்லின்ற வேர்ட்ஸ்லாம் இருக்கும்பொழுது அது கூட கண்டிப்பாக வென் இருக்கணும். இவ்வளோ தான் இந்த ரூல். ஸோ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, hardly had I finished my work when the phone rang. இதோட மீனிங் என்னன்னா, என்னோட ஒர்க்கை முடிச்சேன், உடனே அந்த ஃபோன் ரிங் ஆச்சு. ஸோ இதான் இதோட மீனிங். ஸோ ஒரு ஆக்ஷன் நடந்து முடிஞ்சு இமீடியட்டாக அடுத்த ஆக்ஷன் நடக்கிறத எக்ஸ்பிரஸ் பண்ண தான் இந்த ஹார்ட்லி, வென்ன்ற வேர்ட்ஸ்லாம் வருது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தான் இன்னொரு எக்ஸாம்பிளும், Scarcely had she left the house when it started to rain. So அவள் வீட்டை விட்டு கிளம்புனாலோ இல்லையோ உடனே மழை வந்துருச்சு. ஸோ இங்கேயும் ஒரு ஆக்ஷன் நடந்து முடிஞ்சு இமீடியட்டாக அடுத்த ஆக்ஷன் நடக்குது. இதை எக்ஸ்பிரஸ் பண்ண தான் இங்கே ஸ்கார்ஸ்லி, வென்ன்ற வேர்டு வந்திருக்கு. இதோட மீனிங் நமக்கு புரியணும்னு கூட அவசியம் இல்லை. எக்ஸாம்ல ஒரு சென்டென்ஸ்ல ஹார்ட்லி, ஸ்கார்ஸ்லி, பேர்லின்ற வேர்ட்ஸ்லாம் இருக்கும் பொழுது அது கூட வென் இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ண போறோம். ஸோ அது கூட வென் இருந்துச்சுன்னா அந்த சென்டென்ஸ் கரெக்ட். ஒருவேளை வென் இல்லைன்னா அந்த சென்டென்ஸ் தப்பு. ஸோ அங்கே தான் எரர் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஓகேவா? ஒரு சென்டென்ஸ்ல நோ சூனர்ன்ற வேர்டு இருக்கும்போது அது கூட கண்டிப்பா தான் இருக்கணும். ஸோ இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா, no sooner had the meeting started than the power cut went out. So அந்த மீட்டிங் ஸ்டார்ட் ஆச்சோ இல்லையோ உடனே பவர் கட் ஆயிருச்சு. ஸோ அதான் இந்த சென்டென்ஸோட மீனிங். ஸோ இங்க நோ சூனர் தேன் எதுக்கு வந்திருக்குன்னா, இங்கேயும் ஒரு ஆக்ஷன் நடந்து முடிஞ்சு இமீடியட்டா அடுத்த ஆக்ஷன் நடக்குது, அதனால தான் வந்திருக்கு. ஸோ நோ சூனரோட பேர் என்ன தேன். அதே மாதிரி தான் ஹார்ட்லி, ஸ்கார்ஸ்லி, பேர்லியோட பேர் when. So இந்த பேர்ஸ் மட்டும் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு நம்ம எக்ஸாம்ல செக் பண்ணா போதும். அதே மாதிரி நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, இமீடியட்டா ஒரு ஆக்ஷன் நடந்து அது அடுத்த ஆக்ஷன் நடக்கிறது எக்ஸ்பிரஷனை ஷோ பண்ண தான் இந்த வேர்ட்ஸை யூஸ் பண்றோம். அடுத்து என்னன்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய சென்டென்ஸ் வரும்போது அதுல கண்டிப்பா இன்வர்ஷன் இருக்கணும். இன்வர்ஷன்னா என்னன்னா, நார்மலா ஒரு சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட்டுக்கு அப்புறம் வேர்ப் வரும். அப்படி இல்லாம வேர்புக்கு அப்புறம் சப்ஜெக்ட் வரும்போது அதை நம்ம இன்வர்ஷன் சொல்லுவோம். ஸோ இப்போ இந்த சென்டென்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹேட் இருக்கு, அப்புறம் மீட்டிங் இருக்கு. ஸோ இங்க ஹேட்ன்றது வேர்பு, மீட்டிங்ன்றது தான் இங்க சப்ஜெக்ட். ஸோ வேர்ப் வந்துட்டு அதுக்கப்புறம் தான் சப்ஜெக்ட் வந்திருக்கு. ஸோ இந்த சென்டென்ஸ் கரெக்ட். நம்ம எக்ஸாம்ல ஜஸ்ட் அந்தந்த வேர்ட்ஸோட பேர்ஸ் கரெக்டாக இருக்கா அண்ட் இன்வர்ஷன் கரெக்டாக இருக்கான்னு மட்டும் செக் பண்ணா போதும். ஸோ இப்போ இது எஸ்எஸ்சிஜிடியோட ஒரு ப்ரீவியஸ் கொஸ்டின். இது சென்டென்ஸ் இம்ப்ரூவ்மெண்ட் டைப்ல இருந்து கேட்டிருக்காங்க. கொஸ்டின் என்னன்னா, no sooner the officer arrived when the parade started. So இப்போ நம்ம டேரக்டாக பேர் ஃபர்ஸ்ட் கரெக்டாக இருக்குன்னு செக் பண்ணணும்னா நோ சூனர் வந்திருக்கு. ஸோ நோ சூனர் கூட என்ன வரணும்? தேன் தான் வரணும். பட் இங்கே வென் வந்திருக்கு. ஸோ இந்த கொஸ்டின் தப்பு. ஸோ இதை எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ஆப்ஷன் ஏ பார்த்தோம்னா இங்கே நோ சூனர் இருக்கு, அது கூட வென்னே வந்திருக்கு. ஸோ இங்கே வென் வரக்கூடாது. ஸோ இது தப்பு. இங்கேயும் வென் தான் வந்திருக்கு. அப்போ இந்த ஆப்ஷனும் வராது, இதுவும் தப்பு தான். So option C and D பார்த்தோம்னா இங்கே ரெண்டு பிளேஸ்லையும் தேன் வந்திருக்கு. ஸோ நோ சூனரோட பேர் தேன் கரெக்டாக வந்திருக்கு. அடுத்து நம்ம இன்வர்ஷன் பார்ப்போம். ஸோ இன்வர்ஷனா என்ன சொன்ன? சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி வேர்ப் வந்திருக்கணும். இங்கே சப்ஜெக்ட்டுக்கு முன்னாடி தான் வேர்ப் வந்திருக்கு, இங்கேயும் சப்ஜெக்ட் முன்னாடி தான் வேர்ப் வந்திருக்கு. பட் கரெக்டான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி தான். ஏன் ஆப்ஷன் டி வராது அப்படின்னா, ஒரு சென்டென்ஸ்ல டூ, did, டஸ்ன்ற வேர்ட்ஸ்லாம் இருக்கும்போது அது கூட இடி ஃபார்ம் ஆஃப் வேர்ப் வரக்கூடாது. அப்போ என்ன வரணும்னா V1 form of verb தான் வந்திருக்கணும். அதே ஒரு சென்டென்ஸ்ல ஹேட் இருக்கும்போது அது கூட V3 தான் வந்திருக்கணும். எனிவே டூ, did, டஸ் கூட இடி ஃபார்ம் ஆஃப் வேர்ப் வரக்கூடாது. ஸோ இந்த சென்டென்ஸே தப்பு, அதனால ஆப்ஷன் டியும் வராது. ஸோ ஆப்ஷன் சி தான் ஆன்சர். ஸோ இப்போ இந்த ரூலை வச்சு பேர்ஸ் கரெக்டாக இருக்கா அண்ட் இன்வர்ஷன் கரெக்டாக வந்திருக்கான்னு சொல்லிட்டு மட்டும் செக் பண்ணிட்டு இந்த மூணு கொஸ்டினையும் சால்வ் பண்ணி ஆன்சர் என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.